ஹாய், என் பேர் பிரதாப். இங்கே மகாலட்சுமி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் ஆடியாலஜிஸ்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு ஆடியாலஜிஸ்டோட ரோல் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, காது கேட்காம வரவங்களுக்கு எதனால் கேட்காம இருக்குன்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறது தான் எங்களோட ரோல். அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. முதல்ல முதல்ல இந்த ரீசனோடு தான் வருவாங்க நிறைய பேர். ஃபஸ்ட்டு காதில் நல்லா அழுக்கோடு வருவாங்க. அழுக்கு இருந்தால் கூட நம்மளுக்கு கேட்குற திறன் கம்மியாகும். அதை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, காது கேட்குறதுக்கு மோஸ்ட்லி ஏஜ் ரிலேட்டடான பிரச்சனையாக இருக்கலாம். ஏஜ் ரிலேட்டட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயசாக ஆக காது கேட்குற திறன் மந்தமாகிட்டே வரும். அதனால் கூட இருக்கலாம். சில பேருக்கு காதுலேருந்து தண்ணி இல்லை சீழெல்லாம் வரும். அதனால் கூட நம்மளுக்கு வரும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, சில பேர் ஹெட்ஃபோன் யூசேஜ் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஹெட்ஃபோனை எந்த அளவுக்கு கேட்குற திறன் கம்மியாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் எதனால் கம்மியாக இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, நாய்ஸ் இன்டியூஸ்டு ஹியரிங் லாஸ். சில பேர் இண்டஸ்ட்ரி ஏரியாவில் ஒர்க் பண்ணுறவங்க, அப்புறம் ஹெட்ஃபோன் யூசேஜ் அதிகமாக இருக்கிறதுனால கூட நம்மளுக்கு கேட்குற திறன் கம்மியாகலாம். அதை கூட நம்ம செக் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு யூசேஜ் இருக்கணும்னு நம்ம வந்து மினிமல் யூசேஜ் எந்த அளவுக்கு இருக்கணும், மேக்ஸிமம் யூசேஜ் எந்த இருக்கணும், எவ்வளோ இருக்கணும்னு இங்கே அட்வைஸ் பண்ணிடலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, கேட்குற திறமை பிறந்த குழந்தைங்கள்லேருந்து இங்கே ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் காது கேட்குறது கம்மியாக இருக்குன்னு தெரிஞ்சிடுச்சு, எவாலுவேஷனில் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா காதுக்கு மிஷின் போட்டுக்கலாம். காது கேட்கறதுக்கு உண்டான மிஷின் நம்ம போட்டுக்கலாம். ஹியரிங் எய்ட்ஸ் அது பேர். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, பிறந்த குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் காதில் எந்த ஒரு கேட்குற திறன் பிரச்சனை இருந்தாலுமே மகாலட்சுமி ஹாஸ்பிட்டலில் நம்மள்ட்ட எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. நம்ம அதில் செக் பண்ணிக்கலாம்.